Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா சாம்பார் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு குக்கரில் பருப்பு ஊற வச்சு கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறேங்க. ஒரு டம்ளர் அதை போட்டுக்கலாம். அந்த பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. பச்சை மிளகா 2 போட்டுக்கலாங்க. பூண்டு ஒரு 7 பல், சீரகம் ஒரு அரை ஸ்பூன், விளக்கெண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கலாங்க. விளக்கெண்ணெய் விட்டால் பருப்பு நல்லா வெந்து வருங்க. அதுக்காக தான் விளக்கெண்ணெய் விடுறது. குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டுக்கலாங்க. 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சுங்க. இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மத்து வச்சு கடைஞ்சிக்கலாங்க. மத்து வச்சு லைட்டாக கடைஞ்சா போதும். காயெல்லாம் வதக்கி விட்டுக்கலாங்க. அதுக்கு சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்குறேங்க, அதை சேர்த்திக்கலாங்க. பாருங்க, பீன்ஸு ஒரு 100 கிராம் போட்டுக்கலாங்க. கேரட் ஒரு கேரட் போட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். கத்திரிக்காய் ஒரு 4 கத்திரிக்காய் போட்டுக்கலாம். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு ஊற வச்சுருந்தேங்க, அது கரைச்சி வச்சுருந்து ஊற்றிக்கலாம். தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேங்க, 4 தக்காளி, அதையும் ஊற்றிக்கலாம். சாம்பாருக்கு தக்காளி அரைச்சி ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வெந்து வரட்டுங்க காயெல்லாம். உப்பு சேர்த்திக்கலாங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுக்கலாங்க. இந்த அளவு பாதி வெந்து வந்ததையும் வேக வச்ச பருப்பு எடுத்து கொட்டிக்கலாங்க. தண்ணியெல்லாம் கரெக்டாக பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், சாம்பார் தூள் 1.5 ஸ்பூன் கலக்கி வச்சுருக்கிறேங்க. தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை வந்து ஊற்றிக்கலாங்க. உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இன்னொரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. நல்லா கொதித்து வரட்டும். அப்போ உப்பு காய்க்கு மட்டும்தாங்க போட்டோம். இப்போ குழம்புக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தி போட்டுக்கலாங்க. இப்போ சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. அடுப்பில் தாளிப்பு கரண்டி வச்சு எண்ணெய் விட்டுக்கலாங்க. கடுகு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஜீரகம் 1/4 ஸ்பூன், வரமிளகா 2, கருவேப்பிலை ஒரு இணுக்கு.
தாளிப்பு எடுத்து கொட்டிக்கலாங்க. நான் வந்து வெல்லம் கொஞ்சமாக சேர்த்துறேங்க. எனக்கு இந்த இனிப்பு சுவை கொஞ்சம் பிடிக்கும். அதனால் நான் எப்போவுமே சாம்பார் ரசத்துக்கெல்லாம் வெல்லம் சேர்த்துவேங்க. உங்களுக்கு பிடிச்சா சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. கொத்தமல்லி தழை தூவி விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.